நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக மற்றும் திருச்செங்கோடு நகர திமுக சார்பில் தமிழக எம்பிக்களை தரக்குறைவாக பேசிய மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்தும் மும்மொழி கொள்கையை ஏற்காவிட்டால் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய கல்வி நிதி வழங்க மாட்டோம் என கூறும் மத்திய அரசை கண்டித்தும் திருச்செங்கோடு தலைமை தபால் நிலையம் முன்பு ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் உருவபொம்மையை எரித்து கண்டன ஆர்ப்பாட்டம். ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக மற்றும் திருச்செங்கோடு நகர திமுக சார்பில் ஒன்றிய அரசை கண்டித்து தலைமை தபால் நிலையம் எதிரே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாடாளுமன்றத்தில் தமிழக எம்பிக்களை கண்ணிய குறைவாக பேசிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்தும் கல்வி நிதி வழங்க மறுக்கும் ஒன்றிய அரசை கண்டித்தும் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே எஸ் மூர்த்தி தலைமையில் கல்வி நிதியை வழங்க வலியுறுத்தியும் தமிழக எம்பிக்களை கண்ணிய குறைவாக பேசிய ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்தும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் செயலை கண்டித்து தமிழக அரசுக்கு கல்வி நிதி ஒதுக்காத மத்திய அரசை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
திமுகவின் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். திமுகவின் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும். நாவடக்கம் வேண்டும், நாவடக்கம் வேண்டும். ஒன்றிய கல்வி அமைச்சருக்கு நாவடக்கம் வேண்டும். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. தமிழ் திணிக்காதே, திணிக்காதே. இந்தியை திணிக்காதே. வரிப்பணம் எங்கே? வரிப்பணம் எங்கே? எங்கள் வரிப்பணம் எங்கே? வரிப்பணம் எங்கே? வரிப்பணம் எங்கே? எங்கள் வரிப்பணம் எங்கே?
ஆர்ப்பாட்டத்தின் போது ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் உருவபொம்மை எரிக்கப்பட்டது. இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் நடேசன், நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு, மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் சுரேஷ் பாபு, திருச்செங்கோடு ஒன்றிய செயலாளர் வட்டூர் தங்கவேல், எலச்சிபாளையம் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் தங்கவேல், கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்வராஜ், மல்லசமுத்திரம் பேரூர் கழக செயலாளர் திருமலை மற்றும் திமுக நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் மற்றும் இளைஞர் அணி நிர்வாகிகள், மகளிர் அணியினர் என ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.